ஏரோபோனிக்ஸ் என்பது மண்ணில்லாமல் தாவரங்களை வளர்க்கும் ஒரு புதிய தொழில்நுட்பம். இதில் தாவரத்தின் வேர் பகுதி காற்றில் தொங்கவிடப்பட்டு, அதற்கு ஊட்டச்சத்துகள் கலந்த நீரை மெல்லிய மூட்டமாக மிஸ்ட் தெளித்து வளர்க்கப்படுகிறது. மண் தேவையில்லை, அதிக தண்ணீர் தேவையில்லை. வேர் நேரடியாக ஆக்சிஜனையும் ஐயும் பெறுவதால் தாவர வளர்ச்சி மிகவும் வேகமாக நடக்கிறது. இந்த முறையை உலகின் பல முன்னேற்ற நாடுகளும் பயன்படுத்தி வருகின்றன. மேலும் எதிர்கால விவசாயத்தின் முக்கிய அங்கமாக கருதப்படுகிறது. ஏரோபோனிக்ஸ் முறையில் தாவரங்களை வளர்க்க சப்போர்ட் ஸ்ட்ரக்சர் தேவைப்படுகிறது. பொதுவாக நெட் பாட் அல்லது ஃபோம் இல் தாவரங்கள் வைக்கப்படுகின்றன. வேர்கள் கீழே காற்றில் தொங்கும். நியூட்ரியன்ட் சொல்யூஷன் கொண்ட நீர் சிறப்பு நாசல்ஸ் மூலம் மிகச்சிறிய துளிகளாக வேர் மீது தெளிக்கப்படும். இதை ஒரு டைமர் மற்றும் பம்ப் மூலம் தானியங்கி முறையில் செயல்படுத்தலாம். வேர்கள் இவ்வாறு நேரடியாக ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை பெறுவதால் தாவரங்கள் மிக வேகமாக வளரும். இந்த முறைக்கு பல நன்மைகள் உள்ளன. பாரம்பரிய விவசாயத்துடன் ஒப்பிடும்போது தொன்னூறு சதவீதம் வரை தண்ணீர் சேமிக்க முடியும். மண்ணில் உள்ள பூச்சிகள், நோய்கள் போன்ற பிரச்சினைகள் ஏரோபோனிக்ஸ் முறையில் இல்லை. குறைந்த இடத்திலேயே வெர்டிகல் ஃபார்மிங் முறையில் அதிக அளவு விளைச்சலை பெற முடியும். வேர்கள் எப்போதும் காற்றில் இருப்பதால் வளர்ச்சி வேகம் இருபத்தைந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை அதிகமாக இருக்கும். நகரங்களில் ரூஃப்டாப் கார்டனிங் செய்ய விரும்புவோருக்கும், கமர்ஷியல் இல் எக்ஸ்போர்ட் கிராப்ஸ் வளர்க்க விரும்புவோருக்கும் இது சிறந்த வழி. அதே சமயம் சில சவால்களும் உள்ளன. ஆரம்பத்தில் செட்டப் காஸ்ட் அதிகம் இருக்கும். மின்சாரம் மற்றும் பம்ப் ஐ நம்பியிருப்பதால் பவர் கட் அல்லது ஸ்ப்ரேயர் ஃபெயிலியர் ஏற்பட்டால் தாவரங்கள் சில மணி நேரத்திலேயே உலர்ந்து போகும் அபாயம் உள்ளது. ஸ்ப்ரேயர் நாசல் அடைப்பு ஏற்பட்டாலும் வேர்களுக்கு நியூட்ரியன்ட்ஸ் கிடைக்காது. எனவே பராமரிப்பு மிகவும் அவசியமானது. ஏரோபோனிக்ஸ் முறையில் அதிக லாபம் தரக்கூடிய பயிர்கள் வளர்க்கப்படுகின்றன. லெட்யூஸ், ஸ்பினிச், காலே, பேசில், மின்ட் போன்ற கீரைகள், டொமேட்டோ, கேப்சிகம், கியூக்கம்பர் போன்ற காய்கறிகள், ஸ்ட்ராபெரி போன்ற பழங்கள், உருளைக்கிழங்கு சீட் புரொடக்ஷன், ஓர்கிட்ஸ், ஜெர்பரா போன்ற மலர்கள் எல்லாம் ஏரோபோனிக்ஸ் முறையில் எளிதாகவும் லாபகரமாகவும் வளர்க்கப்படுகின்றன. குறிப்பாக உருளைக்கிழங்கு விதை உற்பத்திக்கு சீட் பட்டேட்டோ உலகளவில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. இம்முறை உலகம் முழுவதும் பிரபலமாகியுள்ளது. அமெரிக்கா, நெதர்லாந்து, ஜப்பான் போன்ற நாடுகள் கமர்ஷியல் ஏரோபானிக்ஸ் ஃபார்ம்ஸ் நடத்தி வருகின்றன. நாசா கூட ஸ்பேஸ்களில் உணவு உற்பத்திக்காக ஏரோபோனிக்ஸ் பயன்படுத்துகிறது. ஏனெனில் மண்ணில்லாமல் விண்வெளியிலும் தாவரங்களை வளர்க்க முடியும். இந்தியாவிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் க்கு நல்ல வாய்ப்பு உள்ளது.
நகரங்களில் rooftop gardening, green house farming, vertical farming போன்றவற்றுக்கு ஏற்றதாக உள்ளது. சிறிய அளவிலான செட்டப் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் ஒன்று லட்சம் ரூபாய் வரை செய்யலாம். கமர்ஷியல் இல் கிரீன் ஹவுஸ் உடன் அமைத்தால் பத்து லட்சம் ரூபாய் முதல் பல கோடி வரை முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் கிராப் செலெக்ஷன் மற்றும் சந்தை வாய்ப்புகளை பொறுத்து முப்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை ப்ராஃபிட் மார்ஜின் கிடைக்கும். மொத்தத்தில் ஏரோபோனிக்ஸ் என்பது எதிர்கால விவசாயத்தின் முக்கிய பங்காக இருக்கும். தண்ணீர் குறைவுள்ள நாடுகளுக்கு இது பெரிய தீர்வாகும். குறைந்த இடத்தில் அதிக விளைச்சலை தரும் மாடர்ன் டெக்னாலஜி என்பதால் உணவு பாதுகாப்பில் மிகப்பெரிய பங்காற்றும். ஹைட்ரோபானிக்ஸ் முறைக்கு அடுத்த கட்டமாக ஏரோபோனிக்ஸ் உலக விவசாயத்தை கட்டியெழுப்பும் ஒரு புரட்சியாகும்.